அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜகவும் கலந்து கொள்ள வேண்டும்ங்கிறாங்க சீனமங்கை கனிமொழி. அது என்ன அனைத்து கட்சி கூட்டம்? அதான் சொன்னேன்ல, தொகுதியை குறைக்க போகிறாங்க குறைக்க போகிறாங்கன்னு ஊரை ஏமாற்றி ஃப்ராடு பண்ணி ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்துக்கிட்டு சென்சஸே முடியலை, எங்கே தொகுதி பங்கு இதை தொகுதி இதை குறைக்க போகிறாங்க. தொகுதி இதை வந்து எப்படி தொகுதி பங்கீடு வந்து குறைக்க முடியாது, சென்சஸே இல்லை, இன்னும் வரல. அதை எல்லாரையும் முட்டாளாக்கணும்னு stalin பண்ணார். இப்போ எல்லாம் சுதாரிச்சுட்டாங்க. விவரம் தெரியாமல் ஒன்றுமே தெரியாத அந்த எடப்பாடி மாதிரி ஆள் வந்து இப்போ இதை போய் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. மற்றவங்க கலந்துக்க யோசிக்கிறாங்க. இப்போ தான் ஊரை ஏமாத்துறான், ஏ சென்சஸே முடியலை, அதுக்குள்ளே தொகுதியை குறைக்க போகிறான்னு நம்மளை ஏமாத்துறான் அப்படின்னு சுதாரிச்சுட்டாங்க. அப்போ கனிமொழி பாஜகவே வந்து கலந்துக்கங்கிறாங்க. உங்களை மாதிரி முட்டாளா? நீங்கள் முட்டாள்தனமாக கூட்டு வைங்க, அங்கே வந்துக்கிட்டு இதில் வந்து இது பண்ணுவாங்களா, கலந்துக்குவாங்களா? அதனால் பாஜக சுதாரிச்சுட்டு வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதில் வந்துக்கிட்டு உதயநிதி என்ன சொல்கிறாரு, நல்ல வேளை அதிமுக ஆட்சியில் இல்லையா, இருந்தால் நம்மெல்லாம் ஹிந்தி பேசிக்கிட்டு இருப்போமா?
இன்னைக்கு மட்டும் திமுக இல்லாம admk ஆட்சியில் அமைஞ்சிருந்ததுன்னா நாமெல்லாம் இந்நேரம் ஹிந்தியில பேசிட்டு இருந்ததாலும் பேசிட்டு இருந்திருப்போம்.
பாவிங்களை மக்களையே குட்டிச்சவராக்கி ஹிந்தி பேச படிக்க விடாமல் எந்த மாநிலத்தையும் இது இல்லாமல் வச்சுட்டு நம்மளையும் ஹிந்தி பேச நீ படிக்காத, நீ கொள்ளை அடிக்கிற, 30,000 கோடி கொள்ளை அடிக்கிறாலும் உனக்கு தேவையில்லைப்பா ஹிந்தி, நீ ஹிந்தி பேசணும்னு அவசியம் இல்லை. மற்றவன் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் உழைப்பாளி, படிச்சுட்டு வேலைக்கு போகணும், பல மாநிலங்களில் போகணும். ஒரே மாநிலத்தில் உட்காந்து உங்களை மாதிரி ஊரை கொள்ளையடிக்க முடியுமா அவங்களால? அவன் வேலை தேடி போகிறவனுக்கு அது தேவையா இல்லையா? உருது பேசும் முஸ்லீம் இஸ்லாமிய மக்களுக்கெல்லாம் சொல்கிறேன், திமுகவுக்கு இஸ்லாமிய மக்கள் ஓட்டே போடாதீங்க. இந்த மும்மொழியில் வந்து நீங்கள்லாம் உருது படிக்கிறதுக்கு வழிவகுத்தாங்க, அதையும் கெடுத்து விட்டான் அவன் ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லி நீங்கள் உருதும் படிக்க முடியாது. அதனால் மற்ற மொழிகள் பேசும் எல்லா மக்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் விரும்பும் ஒரு மூணாவது மொழியை படிக்க விடாமல் கெடுப்பது இந்த திருட்டு கூட்டம். அதனால் இந்த எலெக்ஷனில் நீங்கள் இப்போ இருக்கிறது தான் சொல்கிறேன், தைரியம் இருந்தால் முதுகெலும்பு இருந்தால் ரெண்டு மொழியைத்தான் நாங்கள் அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி பாருங்களேன், சொல்லி ஓட்டு கேட்டு பாருங்கள். 4,000 இல்லை 10,000 ரூபா கொடுத்தாலும் நீங்கள் ஜெயிக்கிறீங்களான்னு பாருங்கள். இதுக்கிடையில் நேற்று ஒரு பெண் குழந்தை, இது பள்ளியில் படிக்கிற ஒரு பெண் குழந்தை ஒரு பேனர் கையில் பிடிச்சிட்டு இன்டர்நெட்டில் வந்துருக்கு. அந்த பொண்ணு சொல்லுது, எங்களை மூணாவது மொழி படிக்க விடுங்கள், எங்களை ஹிந்தி படிக்க விடுங்கள். ஒரு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு காமிக்குது.
அந்த பொண்ணு அதனுடைய தேவை அந்த பொண்ணுக்கு 4வது 5ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணுக்கு இருக்கிற அறிவு இந்த கூட்டத்துக்கு எவனுக்குமே இல்லை. அதுதான் பெரிய வேடிக்கை. அதுக்கு இடையில என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த மும்மொழின்னு வீட்டு வாசலில் பூரா கோலம். என்னென்னா மும்மொழி மும்மொழி மும்மொழியை எதிர்க்கிறோம், வேண்டும் இருமொழி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் கோலம் இருக்குது. வீட்டுக்காரங்களை போய் கேட்டால் நாங்கள் எங்கெங்கே கோலம் போட்டோம், காலையில் கதவு வந்து திறக்கிறோம், எங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டு போயிருக்கான். யாருன்னு கேட்டால் சூரிய கட்சிக்காரங்க. அவ்வளோ பேர் எவ்வளோ மோசடி பாருங்கள். நம்மளை பூரா எல்லாம் கோலத்தை பார்க்குறவங்களாம் ஓ அந்தந்த வீட்டில் ஆதரவு இருக்கும்னு நினைப்போம்ல. இப்படி ஊரை ஏமாற்றிக்கிட்டு தெரியுது இந்த கூட்டம். இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தன்மானம் சுயமரியாதை இருக்கிற சிந்திக்க தெரிந்த எந்த அரசியல் கட்சியும் போகாது, அங்கே போகாது. ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் bjp நீங்கள் கனிமொழி கூப்பிடுவாங்க, அவங்க அண்ணனுக்கு இது வசதியாக கூப்பிடுவாங்க. அதனால் யாருமே அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ளாதீர்கள். சிந்திக்க தெரிந்த யாருமே கலந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் முட்டாளா, அரசியல் கட்சி முட்டாளா, நீங்கள் போய் கலந்துக்க. ஆக மக்கள் என்ன பாருங்கள், அனைத்து கட்சி கூட்டத்தில் யார் யார் கலந்துக்கிறான்னு பாருங்கள். அவன் பூரா அடிமட்ட முட்டாளா, அவன் வடிகட்டின முட்டாள்னு புரிஞ்சுக்கங்க. போகாதவன் தான் சிந்திக்க தெரிந்தவன், நாட்டோட அரசியலை புரிந்தவன் அப்படிங்கிறத நம்ம கருத்தாக பதிவு செய்வோம்.